டெல்லியில் இன்று நடைபெறும் விழாவில் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்கிறார். இவ்விழாவுக்கு அண்டை நாட்டு தலைவர்கள், பல்வேறு துறை பிரபலங்கள் உட்பட எட்டாயிரம் பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
நடைபெற்று முடிந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் இருநூற்று நாற்பது தொகுதிகளை பாஜக வென்றது. இத்துடன் தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகள் வென்ற இடங்களையும் சேர்த்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் இருநூற்று தொன்னூற்று மூன்றாக உள்ளது. இதையடுத்து கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சியமைக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் கூட்டத்தில் மக்களவைக் குழு தலைவராக மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டார். தொடர்ந்து குடியரசுத் தலைவரை சந்தித்து கடிதம் வழங்கிய அவரை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆட்சியமைக்க அழைப்பு விடுத்தார். இரவு குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் விழாவில் ஏழு பதினைந்து மணியளவில் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்கிறார். அவருக்கு குடியரசுத் தலைவர் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைக்கிறார். பதவியேற்பு விழாவுக்கு வங்கதேசம், இலங்கை, பூட்டான், நேபாளம், மொரீஷியஸ், மாலத்தீவு உள்ளிட்ட அண்டை நாடுகளின் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனை ஏற்று டெல்லி வந்தடைந்த வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, செஷல்ஸ் துணை அதிபர் அகமது அஃபிப் விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதேபோல் கலை, விளையாட்டு, சினிமா உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்கள், பத்மஸ்ரீ விருதாளர்கள் என பல்வேறு துறைகளைச் சேர்ந்த எட்டு ஆயிரத்திற்கும் அதிகமானோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை ரயில்வே கோட்டத்தில் வந்தே பாரத் ரயில் ஓட்டுநராக பணியாற்றும் ஐஸ்வர்யா மேனனுக்கு பிரதமரின் பதவியேற்பு விழாவுக்கு அழைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மோடியுடன் பாஜக மற்றும் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த முப்பது பேர் வரை அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதவியேற்பு விழாவையொட்டி குடியரசுத் தலைவர் மாளிகை உட்பட தலைநகர் டெல்லி முழுவதும் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். பிரதமர் பதவியேற்பு விழாவையொட்டி அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகளிலும் பாஜக ஆதரவு அமைப்புகள் கொண்டாட்டங்களுக்கு ஏற்பாடு செய்துள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.